Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு வீடியோவில் வர்றது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. விஷ்ணு சாயோட பர்த்டே நாளைக்கு 27ஆம் தேதி. ஸோ 27ஆம் தேதி நைட்டு 10 மணிக்கு லைவில் நம்ம மீட் பண்ணுவோம். நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் சாய்பாவோட அருளால் இங்கே ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ எந்தைக்கும் எப்பையும் எதற்காகவோ நீங்கள் லைஃப்பில் பின்வாங்காதீங்க. உங்கள் ஒரு ஒரு அடியும் அது வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய வழியாக தான் இங்கே இருக்க போகுது. ஒரு சாய்ராமுடைய பெரிய கேள்வி, இதுக்கு மேலே நான் ஜெயிச்சிடுவேனா? அப்போது இதுக்கு மேலே ஜெயிச்சிடுவேனா அப்படின்னு கேட்குற அளவில் அவங்க வாழ்க்கை இருக்குது, உண்மை. ஆனால் இதுக்கு மேலே தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா இந்த உணர்வை சாயப்பா வந்து கொடுத்துருக்காங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் இந்த உணர்வே அவங்களுக்கு வெளியில் வந்திருக்குது. ரைட்? எல்லாம் இழந்தவங்களுக்கு வாழ்க்கையில் ஜெயிப்பா, துணிந்தவன் வாழ்க்கையில் ஜெயிப்பா. நம்ம கையில் எதுவுமே இல்லைன்ற நிலை நமக்கு என்னைக்கு வருதோ, ஒன்று ஒரு ஜெயிப்பான், இல்லை தோப்பான். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கும். சிலர் வெற்றி பெறுறாங்க, பலர் தோற்று போயிடுறாங்க. இதான் இங்கே நடக்குது. அந்த சிலராக நாம் இருக்கணுமா இல்லை பலராக இருக்கணுமா? இது கேள்வி. இதில் உங்களுக்கு என்ன கேள்விகள், இந்த கேள்விக்கு என்ன பதில், இதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். அப்போது நம்ம சிலராக தான் இருக்கணுமே தவிர பலராக இருக்க வேண்டாம். நாம் ஜெயிக்கணும், இருக்க சவால்களை எதிர்கொள்ளணும். என்கிட்ட ஒன்றுமே இல்லை, இனி என்ன நீதான் காப்பாற்றணும். நீ காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நான் அமைதியாக இருக்க போகிறதில்ல. என்ன செய்யணுன்றத என் மனசில் நீ எனக்கு ஆழமாக சில விஷயத்த எனக்கு கற்றுக்கொடு, சொல்லிக்கொடு, நான் அதை செய்கிறேன். கண்டிப்பாக என் வாழ்க்கையில் நீ இருக்கிற வரைக்கும், யார் சாயப்பா இருக்கிற வரைக்கும் அந்த வெற்றின்றது நிச்சயம். இந்த மாதிரி நாம் மனசில் சில விஷயத்தை விதைக்கணும். நீங்கள் விதைச்சிட்டிங்கன்னா அதுக்கு அப்புறம் அறுவடை தான். அப்போ விதைக்கிற நாளில் இருந்து அறுவடை பண்ணுற வரைக்கும் என்ன பண்ணணும், அதை சுற்றி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கண்ட எண்ணங்கள் எல்லாம் வரும். நீ ஜெயிச்சிடுவியா, இதுக்கு மேலே நீ ஜெயிச்சிடுவியா, உனக்கு வயசு போயிடுச்சே, உனக்கு வயசாயிடுச்சே, உனக்கு தான் யாரும் உதவி செய்யலையே. இதெல்லாம் உங்கள் பிரச்சனை கிடையாது, இதெல்லாம் படித்தவனோட பிரச்சனை. உங்கள் பிரச்சனை அதெல்லாம் கிடையாது. வயசாயிடுச்சுன்னா வயசை திருப்பி கொடுத்துட முடியுமா? அது முடியாது. அப்போ ஏன் வாழ முடியாதான்ற தாட்டு வருதுன்னா அங்கே வாழ முடியுன்ற ஒரு இடம் இருக்கிறதால தானே அந்த கேள்வி வந்துச்சு. இல்லை அந்த கேள்வி எப்படி வந்துச்சு? சும்மா வந்துடுச்சா? இல்லை. அப்போ வாழ முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே இருந்ததால அது வந்துச்சு.
அப்போ எப்படி வாழ முடியும் அப்படின்றத நீ மைண்டில் போட்டு குழப்பிக்காத, அதை அவர்கிட்ட ஒப்படைச்சிடு. ஸோ மைண்டை ஃப்ரீ பண்ணிக்கோ, சந்தோஷமாக இரு. வாழ்க்கையில் எல்லாமே இழந்துட்டேன்னு நீ முடிவு பண்ணிட்ட, இனி இழப்பதற்கு ஒன்று இல்லை அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிஞ்சிடுச்சு. நீ என்னதான் பிளான் பண்ணாலும் அது சில விஷயங்கள் ப்ராப்ளமாக இருக்கு, அது உன் கர்ம அடிப்படையோ என்னமோ சம்திங். ஆனால் இப்போ நீ திருந்தி என் முன்னாடி வந்து நிற்கிற, கடவுளை என்னை காப்பாத்துன்னு சொல்ல ரெண்டு கையையும் சரணாகதி தத்துவத்தை நீ கடைப்பிடிக்கிற, என் பாதத்தில் நீ வச்சுட்ட, என் பாதத்தில் உன் தலையை வச்சுட்ட, இனி உன்னை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என்னோடது. நீ பொறுமையா இரு. எந்தெந்த விஷயத்தை செய்யணும்னு நீ நினைக்கிறியோ அதை சரி பண்ண, உன் மனசை சரி பண்ண, உன் உடம்ப சரி பண்ண, இந்த ரெண்டத்தையும் சரி பண்ண. அதுக்கப்புறம் எல்லா விஷயமும் உனக்கு ஆட்டோமேட்டிக்காக நான் நடக்கும். ஏன்னா மனசுல சில விஷயங்களை சரி பண்ணாம கடவுளே என்னை காப்பாத்து அப்படின்னா கடவுள் வரமாட்டார். அப்போ உங்க மனசுல இருக்கக்கூடிய எண்ணங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ எதிர்மறை எண்ணங்கள் இருக்கோ அதை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியேற்றிக்கிட்டே இருக்கணும். ஒரு வீட்டில் மழை தண்ணி வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? விட்டுருவோமா? அந்த மழை தண்ணியை வெளியேற்றினாதான் நம்ம தூங்க முடியும், சாப்பிட முடியும், உட்கார முடியும். அப்படியே விட்டுட்டா கப்படிச்சிடும். அப்போ மனசுல அது மாதிரி சாக்கடை நீர் நிறைய இருக்கு. ஏன்னா அது வெளியேற்றவே இல்லை. ஒரு ஒரு நாளும் அது வெளியேற்றவே இல்லை, அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. வந்தது என்னாச்சு? நல்ல தண்ணியா வந்துச்சு, அப்புறம் தேங்குச்சு, தேங்கினதால அது சாக்கடையா போயிடுச்சு, ஒரு மாதிரி நாத்தடிச்சது. இப்போ இந்த இடத்துல எவ்வளோ நல்ல தண்ணியை நீங்க அந்த இடத்துல விட்டாலும் அந்த சாக்கடை தண்ணி அதை வந்து பாழ் பண்ணிடும் இல்லை? அதே மாதிரிதான் அப்போ உன்னோட எண்ணங்களை நீ சுத்தப்படுத்து, எதிர்மறை எண்ணங்களை முதல்ல அழிச்சிடு. இனி வாழ முடியாதுன்னு சொல்லாத, இனி வாழ முடியும்னு சொல்லு. இது வரைக்கும் முடியாதுன்னு சொன்னதால முடியாம போயிடுச்சு, இனி எப்படி வாழணும்னு கேட்காத, எப்படி வாழ போறேன் பாரு அப்படின்னு நீ ஓ மனசுக்குள்ள வை. இதை போய் 10 பேர்ட்ட சொல்லாத, இது தேவ ரகசியம். நம்ம மனுஷங்க பண்ணக்கூடிய ஒரு பெரிய மிஸ்டேக் என்னன்னா, இன்னைக்கு ஒரு விஷயம் நம்ம மனசுக்குள்ள பட்டுடுச்சு, நம்ம ஜெயிச்சிடுவோம் அப்படின்னு நம்ம நினைச்ச உடனே அடுத்த நிமிஷம் 10 பேர் 15 பேருக்கு நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். இது பெரிய தப்பு. நீங்க எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க. இனி உங்க செயல்கள் உங்க வெற்றியை தீர்மானிக்கட்டும். உங்க சொல்கள் உங்க வெற்றியை தீர்மானிக்காது. செயல்கள் மட்டும்தான் உங்க வெற்றியை தீர்மானிக்கும்.
அப்போ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவிட்டி உங்கள் மனசில் நீங்கள் உங்களுக்குள்ள உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்டையும் சொல்ல வேண்டாம், உங்கள் குழந்தைகிட்டையும் சொல்ல வேண்டாம், உங்கள் வெல்விஷன் சொல்றீங்களா யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கும் சைலண்ட்டாக இருங்க. ஏன்னா இவங்ககிட்ட சொன்னால் இவங்க ஒன்று சொல்லி மறுபடியும் அந்த என்ன ஆகும், அந்த சாக்கடை நீர் அங்கே தான் நிற்கும். நல்ல நீர் அவங்க கொண்டு வந்தாலும் அது கலங்கிடும். அதனால எதுவுமே சொல்ல வேண்டாம். சரியான நேரத்தில் தக்க அறிவுரைகளை வேற மனிதர்கள் மூலமாக சாய்ப்பா வந்து உங்களுக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. என் வாழ்க்கையில் நான் ஜெயிச்சதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா, என் கூட இருந்த மனிதர்கள் எனக்கு எந்த ஒரு அறிவுரையும் எந்த அறிவுறுத்தலும் எந்த ஒரு இதுவும் பண்ணலை. ஆனால் வெளியிலேருந்து சில மனிதர்கள் என் வாழ்க்கையில் வந்தாங்க. அவங்க வந்து தான் என் வாழ்க்கையை உயர்த்துனாங்க. உயர்த்தணுன்ற பர்பஸ்க்காக வரல, அவங்களுக்கும் ஒரு சில நீட்ஸு, எனக்கும் ஒரு சில நீட்ஸு. அது வந்ததால் எனக்கு பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையை சாயப்பா வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஸோ நான் உழைக்கணும், நான் சம்பாதிக்கணும், அதுதான். அடுத்தவன் உழைப்பு எனக்கு வேண்டாம். ஸோ இப்போ கூட சொல்கிறேன், ரிலேட்டிவ் சிஸ்டரோட ஹஸ்பண்ட் ஃபாரினில் இருக்காங்க. நாளைக்கு விஷ்ணுவோட பர்த்டே அப்படின்றதுக்காக என்கிட்ட சொல்லி கார் வந்து கண்டிப்பாக உனக்கு வாங்கி தர போகிறோம், மிச்சுக்கு வாங்கி தரணும், அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் போய் ஒரு கார் கம்பெனியில் கொட்டேஷன் வாங்கிட்டு வாங்க, நான் அதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் அப்படின்னு. ஒரே விஷயம் சொன்னால் வேண்டாம். ஏன்னா வேண்டாம், அடுத்தவங்க உழைப்பு, அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சது அது அவங்களுக்கா இருக்கட்டும். அதை பற்றி பர்த்டேக்கு ஒரு 1000மோ 2000மோ அது வேற விஷயம். அது 10 லட்சத்துக்கு 8 லட்சத்துக்கு காரை வாங்கி தேவையில்லாத விஷயங்கள். ஸோ அடுத்தவங்க கொடுக்குறாங்கன்றதுக்காக அதை நம்ம வந்து வாங்கிடக்கூடாது. அது அவங்க உழைப்பு, அது அவங்களுக்கு தான் போய் சேரணும். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அன்பே சாய் குடும்பத்தில் யார் உங்களுக்கு உதவி செய்யறேன்னு சொன்னாலும் அதை அந்த உதவியை ஏற்றுக்கலாமா வேண்டாமான்றதை முடிவு பண்ணுறது நீங்களா இருக்கணும். தேவைன்னா ஏற்றுக்கோங்க, தேவையில்லைன்னா விட்டுடுங்க. ஏன்னா உங்கள் உழைப்பு அப்படின்றது அதை விட பல மடங்கு சிறப்பானதாக இருக்கும். அப்போ நீங்கள் அடுத்தவங்க உதவியை நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கடவுள்கிட்ட இருந்து வரக்கூடிய எந்த உதவியும் நிச்சயமா கிடைக்காது. அது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். கடவுள் பார்க்குறாரு, இவன் நம்ம கிட்டேயே சரணாகதி அடைகிறானா, இல்லை வந்து அதாவது உதவி கேட்குறானா, நமக்காகவே வாடுறானா, நம்மளுடைய சொற்களுக்காக காத்திருக்கானா, இல்லை கொஞ்ச நாள் இப்படி இருந்துட்டு அடுத்தது யாரோ ஒருத்தவங்க உதவி செய்கிறாங்கன்னு சொன்ன உடனே நம்மளை கண்டுக்காம விட்டுட்டு அப்படியே வந்து வாழ்க்கையை மாத்துறானா, இதெல்லாம் கடவுள் பார்த்துட்டு இருக்காரு.
அப்போ உங்களுக்கு உதவிகள் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, உங்களுடைய சேவைகளை பேஸ் பண்ணி அந்த உதவி கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? ஸோ தன்மானத்தோட வாழ்வதற்கு தான் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிற சாயப்பா வந்து நமக்கு நிறைய வழிகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. தன்மானத்தோட வாழணும். தன்மானம் ஒன்றே ஒரு மனுஷனுடைய லட்சியமா இருக்கணும். அப்போ அவமானப்படுறது தன்மானம் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அவமானப்படுறதும் அதுக்காக தொடர்ந்து நாம் எந்த ஒரு வேலையும் செய்யாம எந்த ஒரு முயற்சியும் பண்ணாம நாம் அவமானப்பட்டுக்கிட்டே இருந்தா அதுக்கெல்லாம் வந்து தப்பு. உங்க கர்ம வினைகள் மூலமா உங்களுக்கு அவமானங்கள் நேர்ந்துச்சுன்னா, நீங்க ஒரு நேர்மையான வழியில போறீங்க, அதுல உங்களை குறை சொல்றாங்கன்னா அதை நீங்க ஏத்துக்கணும். நீங்க எந்த வேலையுமே செய்யவே இல்லை, எதுவுமே நீங்க செய்யல, எதுவுமே செய்யாம உங்களுக்கு அவமானம் வருது, ஏன்னா அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க, இதெல்லாம் ஏத்துக்கிட்டா என் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதா ரொம்ப தவறு. அதை தான் இங்கே நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வரைக்கும் அவங்க மேலே வரவே இல்லை. அத்தனை பிரச்சனைகளுக்கு காரணம் அவங்க தப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வதால். ஸோ அவமானன்றது வந்து எங்கே வரணும்? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நேர்மையான முறையில் நடத்தும் போது அந்த பழி சொற்களாக இருக்கட்டும், இல்லை தோல்வியாக இருக்கட்டும், இது மாதிரியான அவமானங்கள் கிடைச்சதுன்னா அதுக்கு கடவுளுக்கு நன்றிகள் செலுத்துங்க. ஏன்னா உங்களோட வாழ்க்கையில கடவுள் வேற ஒரு விஷயத்தை கொடுப்பதற்காக இதை எல்லாத்தையும் தாங்க சொல்றாரு. அதுதான் அந்த இடத்த நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லா இடத்தையும் நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்போ உங்க வாழ்க்கையில எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒன்று ஜெயிக்கிறவன் ஒன்று தோக்குறவன். நாம யார் பக்கம் இருக்கோம்? ஜெயிக்கிறவங்க பக்கம். ரெண்டாவது, கடவுளுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் என் வாழ்க்கை வாழுவேன் அப்படின்னு அந்த எண்ணத்தை கொண்டு வரணும். மூணாவது, எதிர்மறை எண்ணங்களை டோட்டலாக அழிச்சா நீங்கள் நல்ல நிலைக்கு டெஃபினட்டாக வரலாம், வந்து சேரலாம். இது நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்தது இன்னொரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க, ஆரத்தி சச்சரிதம் எனக்கு என்ன பண்ணாலுமே அது மைண்டு சரியாக உருவாக மாட்டேங்குது அப்படின்னாங்க. ஆரத்தி எடுக்கும்போது ஏதோ ஞாபகம்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. ஸோ வந்து நான் பர்சனலாக ரொம்ப ஃபீல் பண்ணுறேன், எனக்கு ஏன் அப்படிப்பட்ட ஒரு இது இருக்குது அப்படின்னு. ஸோ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், எடுத்த உடனே 100% யாராலையும் அதை கொண்டு வர முடியாது. பழக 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 தான் உங்களுக்கு அந்த விஷயம் வரும். ஸோ எனக்கு ஆரம்பத்தில் அந்த ஆரத்தி சாங்லாம் கேட்கும்போது அப்படியே சாமி முன்னாடி உட்காந்துருப்பேன், சாயப்பா முன்னாடி உட்காந்துருப்பேன், எல்லாம் கைத்தட்டி பாடுவாங்க, நானும் கைத்தட்டி பாடுவேன். ஆனால் தாட்ஸ் எல்லாம் யார் எந்த நேரத்தில் இப்போ வருவாங்களோ, இன்னைக்கு சாயந்தரம் ஒருத்தன் காசு வாங்குறதுக்கு வரேன் நானே, அவன் என்ன சொல்லுவான்னு தெரியலையே, இந்த தாட்டெல்லாம் ரொம்ப வரும். நான் இதில் நினைக்கிறதுக்குள்ளே அங்கே ஃபைனல் அந்த ஆரத்தி வந்து அந்த பாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் தீபாரதனை கட்டுவாங்க இல்லையா, அது மாதிரி காட்டி முடிச்சிருவாங்க. ஓ, ஆரத்தி முடிஞ்சிடுச்சா அப்படின்னு தாட்டு வரும். அப்போது இது உடனே டக்குன்னு மாறாது. அந்த ஆரத்தி, சச்சரிதம், மெடிடேஷன்ஸ் இது எல்லாமே சரி, நீங்கள் எந்த அளவுக்கு அதை தொடர்ந்து செய்கிறீங்களோ அப்போதான் அதனுடைய அர்த்தமும் அதனுடைய கவனமும் நம்ம கிட்ட இருக்கும். இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம் வராது. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறோம், ஐயோ இன்னும் வரலையே, இன்னும் வரலையே, இன்னைக்கு மட்டும் எங்கே வரப்போகுது. ஸோ நம்ம எல்லாமே நம்ம ஆல்ரெடி டிசைட் பண்ணிடுறோம், இன்னைக்கெல்லாம் வராது, சும்மா என்னமோ எடுக்க சொல்கிறாங்க எடுக்கிறேன், அவ்வளோதான். ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், 48 டேஸ் ஞாபகம் வருதா வரட்டும், பிரச்சனை இல்லை. அடுத்த நாள் நீங்கள் எடுங்க, பிரச்சனை இல்லை. 48 டேஸ்க்கு மேலே அதுக்கப்புறம் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரத்தில் இன்வால்வ் ஆகிருப்பீங்க. அதே மாதிரி தான் சச்சரிதம், அதே மாதிரி தான் மெடிடேஷன். ஏன்னா இது கடவுளுக்கு செய்ய வேண்டிய சேவை. முதல் சேவை உங்கள் வாழ்க்கையில் எந்திரிச்ச உடனே, காலையில் எந்திரிச்ச உடனே இதை நீங்கள் தெளிவாக செஞ்சாதான் உங்களுக்கு அடுத்தடுத்த வேலைகளை கவனத்தை வைக்க முடியும். அதனால தான் காலையில் 5 மணிக்கு அன்பே சாய் ஆடியோவில் நம்ம வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியத்தை தொடர்ந்து பப்ளிஷ் பண்ணிக்கிட்டே வரோம். ஸோ இன்றைக்கி 12 மணி ஆடியோ கொடுக்க முடியல, ஏன்னா கொஞ்சம் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் இப்போ தான் வந்ததால் வீடியோ மேக் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஏன் வீடியோ மேக் பண்ணுறேன்னா, ஆடியோ கொடுத்து மறுபடியும் எடிட் பண்ணி அது பண்ணுறதுக்கு நேரம் கிடையாதுன்றதுக்காக தான் சட்டுன்னு எப்படி ஒரு விஷயம். ஏதோ எல்லாமே கடவுளோட கணக்கு, அவ்வளோதான். இன்னைக்கு இப்படிப்பட்ட வீடியோ கொடுன்றாரு, கொடுத்தாச்சு, that's all, வேற ஒன்றுமே இல்லை. ஸோ தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் நம்ம போகணும். உங்கள் வாழ்க்கையில் எந்த சந்தேகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ கமெண்ட் செக்ஷன்லேயோ நீங்கள் வந்து கேள்விகள் கேளுங்க, நிச்சயமாக பதில்கள் நாம் சொல்கிறோம். சந்தேகமே இல்லாமல் உங்களுடைய வழிபாடு இருக்கணும். கடவுளை நம்பணும், உங்களை நம்பணும், வாழ்க்கையை நம்பணும், எல்லாமே நம்பிக்கை தாங்க. அந்த நம்பிக்கை இழந்துட்டோம் அப்படின்னா சாயப்பாவே உங்கள் முன்னாடி நேரடியாக வந்து பேசினாலும் இது சாயப்பாவா வந்தது அப்படின்னு கேட்போம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், வீட்டுக்கு முன்னாடி ஒருத்தன் ஏதாவது இந்த குறி சொல்கிறவங்க போகிறவங்க வரவங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து உன் குடும்பத்தில் ஒரு பெரிய கண்டம் இருக்குது அப்படின்னா அதை நம்ம 100க்கு 100 நம்புகிறோம். அதில் சந்தேகமே இல்லாமல் நம்புகிறோம். அவனை வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு அவனுக்கு தேவையான அத்தனையும் செய்கிறோம். நல்லா தெரியும் அவன் நம்மளை ஏமாத்துறான் அப்படின்னு. ஆனால் எங்கே அது நடந்துடுமோ, அதாவது 100% அவன் ஏமாத்துறான்னு தெரியும், அந்த 1% எங்கேயாவது நடந்துடுமோ அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் அவனை உட்கார வைக்கிறோம். உட்கார வச்சு அவனுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி அவன் ஒரு 10,000க்கு கறந்துட்டு போயிடுறான். ஸோ நல்லா 8 மணி நேரம் உழைக்கிறவன் கூட ஒரு நாளைக்கு அந்த 10,000 ரூபா சம்பாதிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அண்ணன் 1 ஹவரில் வந்து ஏதோ சொல்லி வாங்கிட்டு போகிறாரு. முன்னாடி இருந்தாங்க, முன்னாடி எப்போ நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ இல்லை யாரும். இப்போ இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதிகமான ஆட்களை நம்ம பார்க்குறோம், அவங்க எல்லாருமே கொஞ்சம் பக்கா ஃப்ராட்ஸாக தான் இருக்காங்க. பட் யாராவது ஒருத்தவங்க நல்ல நிலையில் உங்களை வாழ்த்துறாங்கன்னு வச்சுக்கோங்க, உன் குடும்பம் நல்லா இருக்கும், நீ சிறப்பாக இருப்ப, வாழையடி வாழை மாதிரி நீங்கள் வாழ்வீர்கள், அப்படி இப்படி சொன்னாங்க அப்படின்னா நாம் ஒரு விஷயத்த தெளிவாக முடிவு பண்ணுவோம், இதெல்லாம் எங்கே நடக்க போகுது அப்படின்னு. அப்போ ஃபஸ்ட்டு சொல்லும்போது, அதாவது உங்களுக்கு ஏதாவது கண்டம் இருக்குது, உங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது அவனை உள்ளே உட்கார வச்சு அவனுக்கு மரியாதை கொடுக்குறோம், கிட்டத்தட்ட கடவுள் ரேஞ்சுக்கு கொடுக்குறோம். ஆனால் வேற யாராவது நல்ல பாசிட்டிவிட்டியாக சொல்லும்போது அதிகபட்சம் 10 ரூபா போட்டு அனுப்புகிறோம். ஏன் அவங்களுக்கு வந்து நல்ல வார்த்தை சொன்னீங்க, சந்தோஷமாக இருக்குது, இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கலாமே, ஏன் கொடுக்கல? அப்போ என்ன நம்ம விரும்புகிறோம் அதுதான் விரும்புகிறோம். எப்படி நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்றதுல நம்ம தெளிவாக இருக்கிறோம். நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குன்னா நம்ம மறுக்கிறோம், நல்லா இல்லைன்னா 100% நம்ம நம்புகிறோம். நம்புகிறோமா இல்லையா? எத்தனை பேர் மனசாட்சியத்தோட சொல்லுங்க, ஆனஸ்டாக கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் ஆமாம் எதிர்மறை எண்ணங்கள் யாராவது ஒருத்தவங்க எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து சொன்னாங்கன்னா பயமும் இருக்கு, நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களுக்கு முதல் மரியாதை கொடுக்குறோம், அவங்க சொல்கிறத எல்லாம் செய்கிறோம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனைகள் தீரவே இல்லை. இது அடுத்த 2 வருஷம் கழிச்சு அவன் வருவான், உங்களுக்கு என்ன தெரியுமா, நீங்கள் என்ன ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கீங்க, அவர் என்ன பெரிய செலிபிரிட்டியா செல்ஃபி எடுத்து வீட்டுக்கு முன்னாடி மாட்டுறதுக்கு? இப்போ ஒரு மொட்டை தலையோடு வந்தார், அடுத்த 2 வருஷம் கழிச்சு நான் முன்னாடி வச்சிருந்தேன் முடி இவ்வளோ பெருசு, அது மாதிரி நல்லா வச்சு தாடிலாம் வச்சுக்கிட்டு நல்லா இன்னும் பயபக்தியா அப்படி வரும்போது அவர்கிட்டே நம்ம சொல்லுவோம், இப்படி தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் வந்தால் ஏமாற்றிட்டு போயிட்டான்னு. அவன் பார்த்துப்பான், எப்பா அது நான் தான்ப்பா, தலையில் முடி வச்ச உடனே முகத்தில் லைட்டாக ஒரு இன்னும் மறு அந்த காலத்தில் எம்ஜிஆர் படத்தில் வந்து டபுள் ஆக்ட் காட்டணும்னா உடனே இந்த இடத்துல மறு வைப்பாங்க. மறு வச்சா அவர் வேற ஒருத்தரா, அது மாதிரி நீ இருக்க. ஸோ நம்ம நம்பி ஏமாறுறோம். எங்கன்னா எதிர்மறை எண்ணங்களை வச்சு நம்ம எந்த விஷயத்த பண்ணாலும் நம்ம வந்து முதலால ஏமாந்து நிற்கிறோம். இதெல்லாம் வந்து நம்ம தயவு செய்து மாற்ற வேண்டிய விஷயங்கள். நம்ம அன்பேசாய் டைட்டிலில் கூட எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட டைட்டில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் அது என்ன பேசியிருக்கோம் அதை ரிலேட்டடாக தான் நம்ம வச்சுருப்போம். சும்மா கண்ணா பின்னான்னு உட்காந்து ஒரு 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 பயத்தை ஏற்படுத்துவது நம்ம நோக்கம் கிடையாது. அது இப்பெல்லாம் ரொம்ப தெளிவாயிட்டாங்க. நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் ஒரு சாய்ராம் சொன்னாங்க, ஆனால் நீங்கள் ஒரு ஆடியோ கொடுத்தீங்க, இதெல்லாம் செஞ்சால் இந்த பரிகாரம்லாம் செஞ்சால் வாழ்க்கையில் வந்து உயர்ந்துடலான்னு. நம்ம அன்பேசாய் குடும்பத்தில் இந்த பரிகாரத்தை பற்றி இது வரைக்கும் பேசவே இல்லை, அண்ணன் சும்மா ஜாலியாக தான் பேசிகிட்டு இருக்காரு சொல்லி நான் அப்படி தான் நான் கேட்டேன். ஏன்னா எல்லாருக்கும் புரிஞ்சிடுச்சு அன்பேசாயோட கான்செப்ட் என்ன அப்படின்னு. அப்போது இல்லாதது பொல்லாததெல்லாம் இங்கே வைக்கிறதுக்கெல்லாம் இல்லை. கான்செப்ட் என்ன நம்ம பேசியிருக்கோம், அதில் என்ன டைட்டில், அவ்வளோதான். இதை பேஸ் பண்ணி அது மோஸ்ட்லி வந்து டைட்டில்ஸ் நான் பார்க்குறதே கிடையாது. நம்ம வேலை என்னவோ அதை மட்டும் செஞ்சுட்டு போயிடுவோம். ஆடியோ கொடுக்கறது நம்ம வேலை, அவ்வளோதான். எடிட்டிங் செக்ஷன் எல்லாமே விஷ்ணு சாய் தான். என்னவோ சில பேர் சொல்லுவாங்க பெரிய டீமே இருக்கா உங்களுக்கு, ஒன்றுமே கிடையாது. நானும் விஷ்ணு சாய் மட்டும்தான். ஏன்னா நமக்கு வந்து இதை வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் லைனில் கொண்டு போகிறோம். ஆனால் நமக்கு மெயின் பிரீத் அப்படின்றது வந்து கடவுள், கடவுள் கொடுத்த வாழ்க்கை அதுதான். ஆனால் அதை தாண்டி வந்து பிஸ்னஸ், that's all. So அதனால் பிஸ்னஸையும் இதையும் கலக்கிறதே இல்லை. மோஸ்ட்லி நான் வீடியோஸ்க்கு வராததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அன்பேசாய் குடும்பத்திலேயே நம்ம பிஸ்னஸ் பீப்புள்ஸில் இருக்கிறவங்களும் அன்பேசாயை பார்க்குறாங்க. ஆனால் அதை வச்சு அதை ஆடியோ கொடுக்கறதெல்லாம் நான் தான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அது வேண்டாம் அப்படின்ற ஒரு தாட். ஏன்னா இதுவும் அதுவும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதே தான் உங்களுக்கு சொல்கிறேன், பக்தின்றது வேற, வியாபாரன்றது வேற. இதை அடையாளப்படுத்தி அதை நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அது பரம குற்றமாக போயிடும். அதனால் அந்த இடத்த மட்டும் தயவு செய்து இது பண்ணாதீங்க. எல்லா விஷயத்தையும் நீங்கள் தொடர்ந்து செய்கிறீங்க, கேட்குறீங்க, நிச்சயமாக அதுக்கு உரிய பலன்களை சாயப்பா 100% கொடுப்பாங்க. நாம் இத்தனை ஆடியோஸ் கொடுத்துருக்கோம், 6000க்கு மேலே ஆடியோ கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். ஒரு இன்னொரு யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறாங்க ஒருத்தவங்க, நம்ம சாய் சேனலில். அவங்க சொன்னாங்க, நீங்கள் 2019 நான் வந்து 2018 ஆரம்பித்தேன்னா, ஆனால் நான் கூட இவ்வளோ தான் வீடியோஸ் கொடுத்துருக்கேன், 6000க்கு மேலே நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா நம்ம எதையுமே கவுண்ட் பண்ணுறதெல்லாம் எதுவுமே இல்லை.
அது பாட்டுக்கும் சாய்ப்பா என்ன சொல்றாரோ அதை நம்ம செய்யறது நம்ம வேலை. அவருக்கு வந்து எப்படி நம்ம ஒரு மாணவன், அவர் ஆசிரியர், அவர் செய்யடான்றாரு, நம்ம செஞ்சிடறோம், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. ஸோ இது மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் இருக்கணும் அப்படின்றத நான் இங்கே சொல்லணும். உங்கள் வாழ்க்கையில் எதையுமே போட்டு இது அப்படி இருக்குமா அப்படி இருக்குமா, இது வேற. நீங்கள் கடவுளை கும்பிட்ட பிரச்சனை தீரும் அப்படின்ற ஒரு தாட்டை பேஸ் பண்ணி நீங்கள் வராதிங்க. அப்போ எதுக்குங்க கடவுளை கும்பிடணும்? ஏன்னா இன்னைக்கு அப்படி கேட்கக்கூடிய நிலை அது மாதிரி ஆயிடுச்சு. நம்மளை படைச்சவர் அவர். இன்னைக்கு நான் மூச்சு விடுறேன்னா அதுக்கு காரணம் அவர். இந்த நிலையில தான் நீங்க அவரை நினைச்சு கும்பிடணும். ஓகே, என்னோட வாழ்க்கையை காப்பாற்றணும், என் பிரச்சனையை காப்பாற்றணும், அந்த மாதிரி வேண்டாம். வாழ்க்கைன்றது வேற, கடவுளோட வழிபாடுன்றது வேற. கடவுள் வழிபாடு சரியா இருந்துச்சு, நீங்க உண்மையான மனிதன், நேர்மையான மனிதன், ஹானஸ்டா இருக்கீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? உங்க வாழ்க்கை ரொம்ப எக்ஸலண்ட்டாக சூப்பராக இருக்கும். அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ எல்லாமே இங்கே சந்தோஷமாக சிறப்பாக தான் இருக்குது. நீங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கையில் சாதிக்க வேண்டிய இடத்துல இங்கே இருக்கிற அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் இருக்கிறாங்க. இதை மட்டும் மனசில் ஆழமாக வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தொடர்ந்து ஆரத்தி எடுக்கணும், சச்சரிதம் படிக்கணும், மெடிடேஷன் பண்ணணும். இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் இனி ஏற்படக்கூடிய மாற்றங்களை நினச்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ரிசல்ட் கிடைக்கும் போது இப்படிப்பட்ட வாழ்க்கையை சாயப்பா கொடுத்துருக்காரே அப்படின்ற ஒரு ஃபீல் உங்களுக்கு நிச்சயமாக வரும். அதனால் தொடர்ந்து சாய்பாபாவோட நம்பிக்கையை விட்டுறாதீங்க. வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.